வணக்கம். இப்போ தேங்காய் எண்ணெய் வச்சு தலைமுடிக்கு எப்படி மசாஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே ஸ்கல்ஃபில் நல்லா குளிர்ச்சி அளிக்கிற குளிர்ச்சி அளிக்கிற எண்ணெய். தேங்காய் எண்ணெயோட மூலக்கூறு எடை குறைவாக இருக்கிறதுனால இது மற்ற எண்ணெய்களை விட முடியோட உள்ளே வந்துட்டு சீக்கிரமாக ஊடுருவுற தன்மை கொண்டது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா ஒரு அரை கப் தேங்காய் எண்ணெயை எடுத்து அதை வந்துட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணதுக்கப்புறமா அந்த எண்ணெய் குளிர வரைக்கும் காத்திருந்து ஒரு வெது வெதுப்பான பதத்தில் ஸ்கல்ஃபில் தேய்க்கும் போது அது வந்து ஊட்டம் அளித்து முடிக்கும் வலுவூட்டி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். நம்ம தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் மாதிரி ஏதாவது நுண்ணுயிர் தொற்றுகளோட வளர்ச்சி அப்புறம் பொடுகெல்லாம் இருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெயோட ஒரு சில துளிகள் எலுமிச்சையை சேர்த்து நம்ம மசாஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். எலுமிச்சையில் இருக்கிற சிட்ரிக் அமிலம் அப்புறம் வைட்டமின் சி எல்லாமே வந்துட்டு ஈஸ்ட்டை இது பண்ணி பொடுகை போக்கி தலைமுடியை பளபளப்பாகும். நிறைய பேர் வந்து லெமன் பொடுகை போக்குன்னு சொல்லும்போது இல்லை அது சரியாக ஒர்க் அவுட் ஆகிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வந்துட்டு ஒரு டூ ஆர் த்ரீ வீக்ஸ் கண்டினியூவாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பொடுகு ப்ராப்ளமே இருக்காது. அதே மாதிரி ஒரு பஞ்சு உருண்டையை எண்ணெயில் முக்கி எடுத்து நம்ம ஸ்கல்ஃபில் நல்லா தாராளமாக தடவணும். ஸ்கல்ஃப் வந்துட்டு நல்லா எண்ணெயில் நனைஞ்சதுக்கப்புறமா எண்ணெயை உள்ளங்கையில் எடுத்து நம்மளோட கூந்தலோட முடியோட நுனி வரைக்கும் தடவணும். தலையை சுழற்சியாக நம்மளோட விரல் நுனிகளோட மென்மையான மு நு அந்த நுனிப்பகுதியை கொண்டு நல்லா மசாஜ் பண்ணணும். எண்ணெய் வந்து ஸ்கல்ஃபில் உள் செல்றது நம்மளுக்கு அது நல்லாவே ஃபீல் ஆகும் நம்ம கரெக்டாக மசாஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால். மசாஜ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கூந்தலை வந்து ரொம்ப இறுக்கம் இல்லாமல் கட்டிக்கணும். இந்த மாஸ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஷாம்பு இல்லைனா வேறு ஏதாவது ஷியக்காய் அரைப்பு இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். தலையில் இருக்கிற ஈரத்தை வந்துட்டு மென்மையாக உறிஞ்சக்கூடிய தண்ணீரை உறிஞ்ச மாதிரி டவலை வச்சு துடைக்கணும். அதுக்கப்புறம் முடியை வந்துட்டு தானாக காயிற மாதிரி விடணும். ஈரத்தலையில் தலை பின்னுறது இல்லைன்னா வந்துட்டு ஈரத்தலையில் சீப்பு போடுறது அதெல்லாம் பண்ணாமல் முடியை வந்துட்டு தானாக காய வைக்கணும். இப்போ ஒர்க்குக்கு போகிறவங்க அப்படின்னு சொன்னால் வீக்கெண்ட்ஸில் வந்துட்டு ஃப்ரீயாக இதை செய்யலாம். இந்த வந்துட்டு பார்த்திங்கன்னா வாரம் ஒரு தடவை செஞ்சுட்டு வந்தாவே நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.